பிரபல நடிகர் அஜித்குமார் துபாயில் நடைபெற்ற பந்தயத்தில் அஜித்குமார் ரேசிங் கொண்டார் இதில் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பெற்று சாதனை படைத்திருந்தது பேட்டி கொடுத்த அஜித்குமார் இனிமேல் கார் ரேசிங் நடைபெறும் சீசன்களில் படங்கள் நடிக்கப் போவதில்லை என்று அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் அதன்படி அக்டோபர் முதல் மார்ச் வரை எந்தவித படங்களிலும் அஜித் குமார் நடிக்கப் போவதில்லை என்ற முடிவு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாகவே காணப்பட்டது அஜித்குமார் ஓட்டுநராக களம் இறங்கி வாகனம் ஓட்டிய ஃபோர் ஜிடி ஃபோர் பிரிவில் வெற்றி பெறவில்லை என்றாலும் அவருடைய அணிக்கு ஸ்பிரிட் ஆஃப் த கேம் விருது வழங்கப்பட்டது மேலும் இதன்போது அஜித் தன்னுடைய வெற்றியை கொண்டாடிய காட்சி சமூக வலைதள பக்கங்களில் கடும் வைரல் ஆனது இந்த நிலையில் கார் ரேசிங் பந்தயத்தில் உதவிய அனைவருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவிக்கும் வகையில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் தற்போது அவருடைய இந்த காணொலி வைரலாகி வருகின்றது அதன்படி அவர் கூறுகின்ற போது நான் என்னுடைய ரேசிங் அணிக்கு கடமைப்பட்டுள்ளேன் நாங்கள் உங்களுடைய ஆதரவு வாழ்த்துக்கள் மற்றும் விருந்தோம்பலுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம் உங்கள் குடும்பங்களை விரைவில் சந்திப்போம் என நம்புகின்றேன் உங்களுடைய நலன்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்திருக்கின்றார் மேலும் பந்திய கவனிப்பாளர்கள் மருத்துவ உதவியாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் துபாய் ஆட்டோ ட்ரோம் பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி என அனைவருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்திருக்கின்றார் அஜித்குமார்